பங்களாதேஷ் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு, அதாவது ஷேக் ஹசீனா வந்து வலுக்கட்டாயமாக நாடு கடத்தப்பட்டு பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பங்களாதேஷ் இந்துக்கள் மீது ஏகப்பட்ட தாக்குதல் நடைபெற்றன, கோயில்கள் மீது தாக்குதல் நடைபெற்றது. இதுல வந்து இந்த பாஜக அரசு, modi அரசு இந்த பிரச்சனை எப்படி கையாளுகிறது, ரொம்ப சாஃப்டா போறாங்க அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லார் மத்தியிலும் இருக்கு. ஸோ அப்படியெல்லாம் ஒண்ணுல, ராஜதந்திரத்தமா எப்படி மூவ் பண்றாங்க, எப்படி காய நகர்த்துறாங்க, எப்படி பங்களாதேஷை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், பங்களாதேஷ் வந்து ஒரு பிரச்சனைகள்ல வந்து எப்படி கரெக்டா லாக் பண்றாங்க அப்படிங்கிறது புரிய வைக்கிறதுக்கான ஒரு காணொலி தான் இது. இதுல அஞ்சு வழிகளை அஞ்சு வழிகளை ஃபாலோ பண்றாங்க. அதாவது tamil இந்தியன் கவர்மெண்ட் அஞ்சு வழியில பங்களாதேஷை கண்ட்ரோல்குள்ள வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒண்ணு வந்து பங்களாதேஷ ஒரு சில மாதங்களிலே இந்தியாவுடன் மண்டியிட வைக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய குறிக்கோள். அதற்கு எடுத்துக்கிட்டது வந்து ஒன்னு வர்த்தகம், இரண்டு பாதுகாப்பு, மூணு ராஜதந்திரம். அதாவது எந்த சர்வதேச சட்டத்தையும் மீறாம ஒரு தோட்டாவை கூட சுடாம பங்களாதேஷை அழுகி பங்களாதேசத்தை எப்படி அழிக்க முடியுங்கிற ரொம்ப கிளவரா இந்தியன் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒண்ணு வர்த்தகம், பிசினஸ். பங்களாதேஷ் ஏற்றுமதியில் பாத்தீங்கன்னா eighty two percent garments, readymade garments இருந்து வருது, அதுல தான் வருது. எயிட்டி டூ பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ல எயிட்டி டூ பர்சன்ட் இந்த கார்மெண்ட்ஸ் தான் வருது. அதை பங்களாதேஷ் வந்து அதுக்கு தேவையான கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான மூலப்பொருட்கள் நைன்டி நைன் பர்சன்ட் இறக்குமதி தான் பண்ணுது. பருத்தி, நூல், கலரிங் இது எல்லாமே வந்து india தான் வந்து மேஜர் சப்ளையர் அந்த பங்களாதேஷுக்கு. இந்த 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 பொருட்கள்லாம், அதாவது பருத்தி, நூல், கலரிங், இந்த இந்த ரிலேட்டட் பொருட்கள் எல்லாம் india வந்து அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை நிறுத்திட்டாலே அல்லது கூடுதல் வரி வைத்து விதி விதிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பங்களாதேஷ் எக்ஸ்போர்ட்டுக்கு கூடுதல் வரி விதிச்சுட்டாங்க அப்படின்னா இவர்களின் ஆடைத்துறை, அந்த கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி டோட்டலா முடிஞ்சு போயிடும். அப்போ பங்களாதேஷ் பங்களாதேஷுடைய அந்நிய செலாவணி ஏற்கனவே வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆடை ஏற்றுமதி குறைஞ்சிருச்சுன்னா டோட்டலா டிவைல் ஆயிரும். அதை டார்கெட் பண்றாங்க. ரெண்டு, ஒரு நாட்டிற்கு மட்டும் india எப்படி கூடுதல் வரி விதிக்கும் என்பது கேள்விக்குறி. நிறைய பேர் கேட்கிற கேள்வி இது. ஒரு நாட்டுக்கு மட்டும், பங்களாதேஷ்க்கு மட்டும் எப்படி கூடுதலாக வரி விதிக்க வேண்டும், டபிள்யூ டி விதிக்கு எதிரானதாக இல்லை. அதெல்லாம் மிகவும் எளிதானது, இது ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். இந்திய விதியின்படி வளர்ந்த நாடுகளுக்கு வரியில்லா வர்த்தக வாய்ப்பை india வழங்குகிறது. பங்களாதேஷ் இந்த பலன் கிடைக்கும். ஆனால் கடந்த ஆண்டு லாஸ்ட் இயர் வந்து யுஎன்ஓ பங்களாதேஷை வளரும் நாடாக தரம் உயர்த்தியது. அதனால இந்த டபிள்யூடிஏ விதிக்கு இது பொருந்தாது. எனவே இந்த எனவே இந்த india இப்போ இந்த வசதிகளை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். ரெண்டு ரெண்டாவது பெரிய மின்சாரம். தற்போது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் பற்றாக்குறை உள்ளது பங்களாதேஷ்க்கு. சரியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் இந்தியாவிலிருந்து தான் இறக்குமதி பண்றாங்க. இப்ப இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு பற்றாக்குறை இப்ப இருக்கிறது, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் இந்தியாவில இருந்து தான் இறக்கு, அதாவது சப்ளை வாங்குறாங்க.
இ- india வந்து அந்த மின்சாரத்தை துண்டித்தால் அவர் தொ- தொழில்துறை டோட்டலா உடனடியாக பாதிக்கும், இம்மீடியட்டா பாதிக்கும் தொழில்துறை. நேபாளத்திலிருந்து பங்களாதேஷ்க்கு மின் மின்சாரம் வழங்கும் போக்குவரத்தை சாரி போக்குவரத்தை india பின்வாங்கலாம். நேபாளத்திலிருந்து பங்களாதேஷ் மின்சார கிரிட், அந்த கிரிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே பங்களாதேஷ்ல பல தொழில்கள் மின் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏ- ப- இந்த எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளத்தால ஏகப்பட்ட தொழில்கள் மூடப்படும் நிலைமையில் இருக்கிற மூடப்பட்டுள்ளன. ஒப்பந்தத்தை, அதாவது இந்த இந்திய வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஒப்பந்தத்தை எதுவுமே மாறா மீறாம இப்போதே india அதை செய்ய முடியும். இன்றைய நிலவரப்படி இந்திய மின்துறை நிறுவனங்களுக்கு பங்களாதேஷ் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர் பேமெண்ட் பாக்கி வச்சிருக்கு. எனவே இந்திய நிறுவனம் இந்திய நிறுவனங்கள் இந்த நிலத்தில் மின்சார விநியோகத்தை குறைக்கலாம் அல்லது நிறுத்தலாம், ரெண்டுமே பண்ணலாம். india மட்டுமே அவங்களுக்கு ஒரே ஒரு சோர்ஸ். ஸோ மியான்மர்ல இருந்து மின்சாரம் பெறறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்புறம் இன்னொன்னு, வங்காள விரிகுடாவை கண்ட்ரோல் india கண்ட்ரோல்ல முற்றுகையிட்டு india கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. india ஆல்ரெடி வந்து இந்தியன் நேவி வந்து பே ஆஃப் பெங்கால் வங்காள விரிகுடாவை இந்திய கடற்படை கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. ஏற்கனவே இரண்டு நீர்மூழ்கி கப்பலை வங்கதேச பொருள் பிரத்யேக பொருளாதாரத்தை மண்டலத்தை சுற்றி அனுப்பி இருக்கிறது india. சமீபத்தில் எழுபத்தி ஐந்து வங்கதேச மீனவர்களை india கைது செய்திருக்கு. india விரும்பினால் அனைத்து வங்கதேசத்தையும் வங்கதேச இயக்கத்தையும் இந்த பே ஆஃப் பெங்கால்ல கண்ட்ரோல் பண்ணிடலாம். சமீபத்துல வங்காள அதாவது பே ஆஃப் பெங்கால்ல இயற்கை எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கான டெண்டர் சமர்ப்பதில் பன்னெண்டு வெளிநாட்டு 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 நிறுவனங்கள் பின்வாங்கி இருக்கின்றன. எதுக்குன்னா இந்த இங்க அந்த அந்த ரீஜன்ல வந்து பாதுகாப்பு பிரச்சனை காரணம் காட்டி எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. வர்ஷா india திட்டத்தின் மூலம் வங்காள விரிகுடாவை வங்காள விரிகுடாவை அணுசக்தி மண்டலமாக india மாற்றியிருக்கிறது. இந்தியாவின் தலையீடு இல்லாமல் யாரும் இங்கு முதலீடு செய்ய மாட்டார்கள். ஸோ india வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய ஃபோர்ஸா பிளே பண்ணுது. மற்றும் வங்காளதேசத்துக்கு தங்கள் தொழிலுக்கு இயற்கை எரிவாயு தேவை, அதாவது நேச்சுரல் கேஸ். இது இது வந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றோம்னா அங்கேயும் வங்காளதேச பிரச்சனை ஆகுது. அப்புறம் நாலாவது முக்கிய முக்கிய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரக்கான் ராணுவம், அதாவது மியான்மரில் உள்ள ரக்கைன் மாகாணத்தை அரக்கான் ராணுவம் கைப்பற்றி இருக்கிறது. மியான்மரில் உள்ள ரக்கைன் மாகாணத்தை அரக்கான் ராணுவம் கைப்பற்றி இருக்கு. அவர்கள் தீவிர ரோஹிங்கியா மற்றும் வங்கதேசத்துக்கு எதிரானவர்கள். அவர்களும் கிட்டத்தட்ட இந்தியாவோட சப்போர்ட்டர்ஸ். இந்த அரக்கான் ராணுவம் மியான்மரில் இருக்கிற பங்களாதேஷ் பார்டர்ல இருக்கவங்க. ஆஹ் சிட்டகாங் மலையிலும் அவங்களுக்கு ஒரு கண் இருக்கு. அதாவது பங்களாதேஷோட சிட்டகாங் மலையிலும் அவங்களுக்கு ஒரு கண் இருக்கு. அரக்கான் ராணுவம் வந்து இந்தியாவோட நல்ல உறவில் இருக்கிறது. india இன்னும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்தாங்கன்னா வங்கதேசத்துக்கு அது மிகப்பெரிய பிரச்சனை ஆகிவிடும். அப்புறம் ஜெனரல் பப்ளிக், ஜெனரல் பொதுவான வங்காளதேசிகள், பங்களாதேசுக்கு உணவு தானியங்கள், வெங்காயம், முட்டை விநியோக விநியோகத்தை india எளிதில் கட்டுப்படுத்தலாம். இவை வரி இல்லாத பட்டியலில் இல்லை. முக்கியமான விஷயம் இது. ஏதாவது உணவு தானியம், வெங்காயம், முட்டை இவங்களுக்கு சப்ளை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இவங்க வரி இல்லாத பட்டியலில் இல்லை.
அப்புறம் மருத்துவ விசாக்கள் மற்றும் பிற விசாக்களை கட்டுப்படுத்த முடியும் india. எப்படின்னு கேட்டீங்கன்னா, யூரோப்பியன் யூனியன் மற்றும் மேற்கத்திய நாடுகள் டாக்காவில் விசா மையம் இல்லை என்பதை நினைவில் எல்லாரும் வச்சுக்கணும். அந்த விசாக்காக அவங்க எல்லாரும் delhi தான் வரணும். பல சந்தர்ப்பங்களில் பங்களாதேஷ் மற்ற ஆதாரங்களை கண்டிடலாம். இந்த விசாக்கு வேற எங்கேயாவது போலாம்னா வேற எங்கேயாவது ஆல்டர்னேட்டிவ் அவங்க ஆராயலாம். ஆனா வந்து அதுக்கு நிறைய செலவாகும். அதனால வந்து பங்களாதேஷ் பொதுமக்களுடைய பொதுமக்களிடமிருந்து நிறைய எதிர்ப்பு வரும். இதுவும் பங்களாதேஷ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் அரசாங்கத்தை இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதா நிதர்சனமான உண்மை.